I welcome you to learn English. நம்ம தமிழில் சாதாரணமாக பேசுகிற வாக்கியங்களை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உன்னை கூப்பிடணும்னு இருந்தேன். கீழே ஆப்ஷன்ஸில் சென்டென்சஸ் கொடுத்துருக்கேன். அந்த ஆப்ஷன்ஸை பார்க்காம சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் அது முடியலை அப்படின்னா கீழே இருக்கிற மூணு ஆப்ஷன்ஸில் எந்த சென்டென்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. மூணு ஆப்ஷன்ஸே ரீட் பண்ணி பாருங்கள். ஏன்னா சில சென்டென்சஸ் கிராமர் மிஸ்டேக் இருக்கும், சில சென்டென்சஸில் சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரில் மிஸ்டேக் இருக்கும். அது என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த எக்ஸசைஸ். இது வெறும் டிரான்ஸ்லேஷன் எக்ஸசைஸ் மட்டும் இல்லை, சென்டென்ஸுடைய ஸ்ட்ரக்சர், கிராமர் மிஸ்டேக்ஸை தெரிஞ்சுக்கிற exercise. So the answer is I was about to call you. I am calling you அப்படின்னா நான் உங்களை கூப்பிட்டுட்டே இருக்கேன். ஐ கால்டு you, நான் உங்களை கூப்பிட்டேன். நான் உன்னை கூப்பிடணும்னு இருந்தேன். I was about to call you. Now the next sentence, நான் காலையிலேருந்து உன்னை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? அதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now try this sentence. நான் காலையிலேருந்து உன்னை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஆப்ஷன்ஸ் பார்க்காம சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ரொம்ப நேரமாக ஒரு வேலையை செய்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு Present Perfect Continuous tense அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். I have been trying, அந்த have been verb plus ING, அதுதான் structure. I have been trying to reach you since morning. அதில் பாருங்கள், ரீச் அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கோம். கான்டாக்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக ரீச் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மீனிங்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அனதர் சென்டென்ஸ், அதை பற்றி நீ உறுதியாக இல்லைன்னா விட்டுரு. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கண்டுபிடிங்க ஆன்சர். இங்கே if condition apply பண்ணியிருக்கோம். ஸோ if conditions அடிக்கடி நம்ம இங்கிலீஷில் பேசுகிறப்ப யூஸ் பண்ணுவோம். If you are not sure about that, leave it. Okay, அதை பற்றி நீ உறுதியாக இல்லைன்னா விட்டுரு. If you are not sure about that, leave it. Next sentence, முடிவை அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். நோ டெசிஷன் டேக் அப்படிங்கிறது ஒரு சென்டென்ஸே இல்லை. ஓகே, அதே மாதிரி லாஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள், நோ அர்ஜென்ட் டெசிஷன் டேக், அதுவும் ஒரு சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரில் இல்லை. ஸோ மிடில் இருக்கிற sentence is the correct answer. Let us not rush into a decision. விஷயங்கள் இவ்வளோ சீக்கிரமாக மாறும்னு நான் எதிர்பார்க்கல. ஆப்ஷன்ஸ் பார்க்காம சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். தென் ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. I didn't expect. I didn't, அந்த did not அதனுடைய ஷார்ட் ஃபார்ம் தான் didn't. I didn't expect things to change so quickly.
செகண்ட் சென்டென்ஸ் பாருங்கள், அது அப்படியே தமிழில் இருக்கிறத சொல்லியிருக்கோம். ஆல் திங்ஸ், அனைத்து விஷயங்களும், ஃபாஸ்ட் சேஞ்சிங், வேகமாக சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. லாஸ்ட் சென்டென்ஸில் கான்டாக்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக ரீச் யூஸ் பண்ணோம். அதே மாதிரி இங்கே பாருங்களேன், விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு திங்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். திங்ஸ்னால் இந்த இடத்துல பொருட்கள் அப்படின்னு எடுத்துக்கிற கூடாது. ஸோ இந்த மாதிரி டைரக்ட் மீனிங், இன்டைரக்ட் மீனிங்லாம் இருக்குது. ஃப்ரீயாக நீ இருக்கிறப்ப பார்ப்போம். ரொம்ப கேஷுவலாக நம்ம சொல்கிற வாக்கியம், ஃப்ரீயாக நீ இருக்கிறப்ப பார்ப்போம். எப்படி இதை இங்கிலீஷில் சொல்கிறது? The last sentence is the correct answer. Let's meet. இந்த let's apostrophe S இருக்குது பாருங்களேன், அது வந்து யூஎஸ், அதனுடைய short form. Let us meet when you are free. இந்த லெட் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம அடிக்கடி இங்கிலீஷில் பேசுகிறப்ப யூஸ் பண்ணுவோம், நிறைய இடங்கள்ல யூஸ் ஆகும். இந்த லெட் அப்படிங்கிற வார்த்தையை எப்படி யூஸ் பண்ணுறதுக்குன்னு ஒரு வீடியோ இந்த சேனலில் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். Now the next sentence. உங்ககிட்ட சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஈஸியான சென்டென்ஸ் தான், ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. ரொம்ப சிம்பிளான sentence. I have something important to tell. Okay, இந்த இடத்துல முக்கிய விஷயம் அப்படிங்கிறதுக்கு, முக்கியமானது அப்படிங்கிறதுக்கு இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டோம். விஷயம் அப்படிங்கிறதுக்கு சம்திங் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறோம் பாருங்கள். ஸோ லாஸ்ட் ப்ரீவியஸ் சென்டென்ஸில் பார்த்தப்ப திங்ஸ் அப்படின்னு சொன்னோம், இந்த இடத்துல சம்திங் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், பேசுகிறவங்ககிட்ட அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வார்த்தைகளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அனதர் கேஷுவல் சென்டென்ஸ், நான் நீ சொன்னதை யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ ஒரு வேலை ரொம்ப நேரமாக நடக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இதுக்கு முன்னாடி ஒரு சென்டென்ஸில் பார்த்தோம், அதுக்கு என்ன டென்ஸ் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். ஆப்ஷன்ஸில் பார்த்து கண்டுபிடிங்க. அடிக்கடி யூஸ் ஆகிற முக்கியமான டென்சஸில் இதுவும் ஒன்று, present perfect continuous tense. I have been thinking, அந்த have been, has been, verb plus ING, அந்த ஸ்ட்ரக்சர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப நேரமாக ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கோம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு has been, have been, verb plus ING use பண்ணுவோம். இது present perfect continuous tense. Next sentence, நான் எப்போதும் கேட்குறதுக்கு தயாராக இங்கே இருக்கேன். I always be here. இந்த இடத்துல மெயின் வேர்பே இல்லை பாருங்கள். I always be here second சென்டென்ஸில். அதே மாதிரி I am here to tell, நான் இங்கே சொல்கிறதுக்கு இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த ரெண்டு சென்டென்சஸுமே சரியான ஆன்சர் கிடையாது. The first sentence is the correct answer. I am always here to listen. நான் எப்போவுமே இங்கே கேட்குறதுக்கு தயாராக இருக்கேன். எல்லாத்தையும் சமாளிக்க நான் ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். அனதர் கேஷுவல் சென்டென்ஸ். இந்த மாதிரி நிறைய சென்டென்சஸ் தமிழில் பேசுவோம். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படிங்கிறத யோசிங்க.
I am trying my best to manage everything. Okay, I am trying my best to manage everything. That's the correct answer. Now the next sentence. இந்த திட்டம் வேலை செய்யலைன்னா மாத்திரு. ரொம்ப ஈஸியான sentence. If this plan doesn't work, change it. So if condition வந்துடுது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப கேஷுவலான தமிழ் வாக்கியங்களை இங்கிலீஷில் நீங்கள் சொல்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நிறையா வார்த்தைகள் உங்களுக்கு தெரிய வரும், சென்டென்ஸுடைய ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சிடும், கிராமரும் தெரிஞ்சிடும். அடுத்து பப்ளிஷ் ஆகிற வீடியோவும் ட்ரான்ஸ்லேஷன் வீடியோ தான், அதையும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.